Life time science நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்கறது என்னன்னா ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்திற்கு சனி சனி திசை. இப்போ சனி என்ன பண்ணுவாருங்கன்னா ஒன்று அஞ்சு ஒன்பது கூட வர வருவாங்க, ஒன்பது பத்து கூட வர வந்துருவாங்க, யோகாதிபதியா வந்துருவாரு. ஆனா இதுல என்ன நம்ம சொல்ல வரோம்னா, யோகாதிபதியா பாவக்கிரகங்கள் வந்தா எந்த இடத்துல இருந்தா நற்பலன்களை பண்றாங்க, எந்த இடத்துல இருந்தா கெடுதல்களை பண்ணுது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாங்க. இப்ப சார்ட்ஸ்ல காட்டுற பாருங்க, பாத்துக்கோங்க. ரிஷப லக்னங்க. ரிஷப லக்னத்துக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து கூடையவரா வருவாருங்க. ஒன்பது பத்து கூடையவரா வரும்போது அவர் என்ன பண்றாருன்னா யோகாதிபதி ஒன்பது பத்து கூட தர்மகர்பாதிபதியா வர்றாரு. இவர் நல்ல கிரகமா வர வேண்டியவர் பாவ கிரகமா இருக்கிறதுனால அவர் எந்தெந்த இடங்கள்ல இருந்தா நல்லது பண்றாரு. லக்னத்துல சனிங்க. லக்னத்துல சனி இருந்தாருன்னா அவர் பெரிய நன்மைகளை பண்றது இல்லைங்க. லக்னாதிபதியை கெடுக்கிறாருங்க. ஏன்னா பாவ கிரகங்கிற முறையில. அதனாலதான் இதை குறிப்பிட்டு சொல்றோம். ரெண்டு இல்லைங்க, ரெண்டுல சுத்தமா இருக்கக்கூடாது. ரெண்டுல இருந்தா எட்டாம் வீட்டையும் பார்ப்பாரு. ரெண்டுல இருந்து குடும்பஸ்தானத்தையும் கெடுப்பாரு. குடும்பமும் திருப்தியா இருக்காது. எட்டாம் வீட்டை பார்த்து நோய் வரும். ரெண்டுல இருக்கக்கூடாது. மூணுல இருக்கலாங்க, பரவாயில்ல. மூணுல இருந்தா அந்த சனியை குரு பார்க்கணுங்க. இல்லாட்டினா அது நல்ல பலன்களை வர்றதில்லை. ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார், அதனால சொல்றது. இருந்தாலும் இங்க நல்ல கிரகங்கள் இருக்கணும். நாலுல இருக்கவே கூடாது. நாலுல இருந்தா எல்லாத்தையும் கெடுத்துறாங்க. ஏன்னா பகை வீடா இருக்கிறது சூரியனோட வீடு. அஞ்சுல இருந்தா குழந்தைகள், அதனால ஃபுல்லா கெடுத்துறாரு. இங்க இருக்கணும், இந்த ஆறுல இருக்கணுங்க. இங்க இருந்தாதாங்க சரியான யோகம். ஆறு ஒன்பது பத்து கூடையவராய் ஆறுல மறையணும். இந்த ஆறுல மறையிற சனி வீட்டுல சுப கிரகங்கள் இப்படி இருக்கணுங்க. அப்படி இருந்தா தான் நல்ல யோகங்கள். இங்க இருக்கிற எந்த கிரகம் இருந்தாலும் யோகம் பண்ணுங்க. இது சனி இங்க மட்டும் இருந்துட்டாருன்னா ஏழுல திக்பலம் அடைவாருங்க, தப்பு இல்லைங்க. ஆனா ஏழுல திக்பலம் அடைஞ்சாலும் இவரை வந்து குரு பார்க்கணும். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா எட்டுல இருக்கவே கூடாதுங்க. எட்டுல இருந்தாருன்னா அவரு ஆயில மட்டும் கொடுத்துட்டு மீதி எல்லாத்தையும் கெடுத்துட்டாரு. ஒன்பதுல மோசமா, ஒன்பதுல அதுல இருக்கக்கூடாது. பத்துல இருக்கலாங்க, பத்துல இருக்கலாம், பதினொன்னுல இருக்கலாங்க. லக்னத்தை பாப்பா பரவாயில்லை. பன்னெண்டுல இருக்கவே கூடாதுங்க. இல்லையா குருவும் சனியும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கலாங்க. இல்ல நான் சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனை அடைஞ்சு. இப்ப இந்த ரெண்டு கிரகங்களும் நல்ல பலன்களை கொடுக்கும். குருவாக இருக்கட்டும் சுக்கிரனாக இருக்கட்டும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கும். பரிவர்த்தனை அடைஞ்சிருந்தா ரொம்ப யோகம். இங்க சனி இருக்காரு, இங்க சுக்கிரன் இருக்காரு, ஓகே. சுக்கிரன் இல்லைங்க, குரு மட்டும் தான் இருக்கும், அவரும் நல்லதை பண்ணும். இப்ப இப்படி இருக்கா அவங்க ஜாதகத்துல அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. மொத்தத்துல இவங்க வந்து இந்த ஒன்பது பத்துல இருக்க கிரகங்கள் ஆறில் சனி உச்சம் பெற்று ஒன்பது பத்தில் இருக்க கிரகங்கள் நல்ல யோகங்களை கொடுக்கும், சனியும் நல்ல யோகங்களை கொடுக்கும். இந்த ஆறுல இருக்கலாங்க, பதினொன்னுல இருக்கலாங்க, ரிஷப லக்னத்துக்கு பத்துல இருக்கலாங்க. மூணு இடங்களா. மற்ற இடங்கள்ல அவர் நல்ல பண்றது இல்லைங்க. உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க பாருங்க.